எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா கடலை தேங்காய் மிட்டாய் தாங்க பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
எப்படி பிடிக்க முடியும்? அப்படி பிடிக்க முடியுமா? இந்த இப்ப நீ இப்படி
உடஞ்சா எனக்கு தெரியாது. வயித்து மேலேயே போட்டேன் போ.
தேங்காய் உடச்சி எடுத்தாச்சுங்க. இதை திருவி எடுத்துக்கலாம். கடலையை மிக்சியில் போட்டு அரைச்சி ஜல்லிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். திருவுன தேங்காயை நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க.
போட்டு வறுத்து
தேங்காய் வறுத்து எடுத்தாச்சுங்க. 2 டம்ளர் கடலை எடுத்து அரைச்சி சலிச்சு வச்சுக்கிறேங்க. அதுக்கு வந்து 3 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாங்க. எடுத்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இப்போ பாவு காய்ச்சிக்கலாங்க.
இன்னைக்கு மிட்டாய், பாட்டி மிட்டாய், எங்கள் பாட்டி செஞ்ச மிட்டாய் செய்கிறோம். செம்மையாக சாப்பிட்றதுக்கு. ஆனால் புகத்தான் விட மாட்டேங்குது.
எப்போவுமே இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸு அதிகமாக கடையில் வாங்காமல் வீட்டிலையே செஞ்சுக்கோங்கங்க.
என் பேத்தி பேராண்டி காலையில் போகும்போது அம்மம்மா அன்னைக்கெல்லாம் ஸ்வீட் மிட்டாய் செஞ்சு வச்சுருன்ட்டு போயிட்டாங்க. அதனால் மிட்டாய் செய்கிறேன். நாங்களும் சாப்பிட்லாம் அதை சாக்கு வச்சு. அதனால் மிட்டாய் நல்லா பார்த்து வச்சுக்க.
ம்.
அடுத்த டைம் நீ செய்யற,
நான் செஞ்சுட்டு தான் வரேன்.
நான் வீடியோ எடுக்கிறேன்.
ம்.
ஓகே? இந்த மாதிரிலாம் நீ அம்மா மாதிரி செய்யற, நான் மக மாதிரி உக்காந்து சாப்பிட்றேன்.
ம். ம்.
ஓகே?
இந்த ஜென்மத்தில் நடக்காது.
ஓகேன்னு சொல்லு.
இந்த ஜென்மத்தில் நேகா சொல்லுவா வந்து.
ஓகேம்மா செய்யறேன் அப்படின்னு சொல்லு. நேகா வேணா செய்வோம் சொல்லுவோம். அம்மம்மா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டா. இப்போ அவன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அதனால எனக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை. நானே பேசிக்க வேண்டியதுதான். என்ன பண்ணுறது? எனக்கு என் பேர பேத்தி விட்டா பேசுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. என் பிள்ளைங்களாம் வாய் மூடிட்டு கப்புன்னு வீட்டில் உள்ளே பூந்தாலாம் வெளியே வர மாட்டான். ஒவ்வொன்றுக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் கூப்பிடுறதையே விட்டுட்டேன்.
இந்த மாதிரி நுர வரும்போது மேலே அழுக்கெல்லாம் வருங்க, அதை எடுத்து போட்டுடலாம் கீழே.
இப்போ தட்டில் நெய் ஊற்றி தொடை வச்சிடலாங்க. பண்ணி பார்ப்போம். பாருங்க இந்த பதத்துக்கு இப்போ தேங்காய் போட்டுருவோம்.
பாகு பதம் வர்றது எப்படின்னாக்கா, இந்த மாதிரி தண்ணியில் போட்டால் அந்த அடியில் போய் பாகு நின்றுக்கணும், உருண்டையாக மிட்டாயாட்டம் வருங்க. அதுதான் பாகு பதம். இப்போ தேங்காய் போட்டு பாகில் கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாங்க.
அவங்க இல்லைன்னாவே அப்படியே பொசுக்குன்னு விரிச்சோன்னு போயிடுது. இந்த பின்னாடி போடணும். வெந்துச்சு. ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சிட்டேன். வறுத்து வச்சதுனால இப்போ போடலாம் கொஞ்சம் சீக்கிரம். வறுக்கலைன்னா கொஞ்ச நேரம் வேகணும் பாவில். நெய்யில் வறுத்ததுனால அது வெந்திருக்கும்.
கடலையை அரைச்சி ஜலிச்சு வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாவை போட்டு கை விடாமல் கிண்டணுங்க.
நெய்.
இந்த மிட்டாய்க்கெலாம் நெய் ஊற்றணுன்னு அவசியமே இல்லைங்க. நமக்கு தேவைன்னா மட்டும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஊற்ற தேவையில்லைங்க. சூப்பராக இருக்கும் மிட்டாய். பாருங்கள், கை விடாமல் கிண்டணுங்க.
வாடா வாடா.
யாரோ ஒடிச்சிட்டு வந்தேன். போதுமா? ம். எங்கே வைக்கிட்டோம்?
என் தலை மேல வை.
அப்படியா?
நான் அடுப்பு பற்ற வைக்கும் போது கேட்டேங்க, இப்போ முடியிறப்ப கொண்டுட்டு வந்துக்கிறாங்க விறவு.
ஏதாவது ஹெல்ப் என்ன கேட்குதா? அதை எடுத்து கொடுத்துட்டா. ம்.
ஓகே.
நெய் விடலாமா இல்லை போதுமா?
இல்லை, நெய் போதும்.
போதுமா?
மைசூர் பாக்கு தான் நிறைய நெய் விடணும். இந்த மிட்டாய்க்கெல்லாம் நெய் தேவையில்லை, கம்மியாக தான் விடணும்.
ம்.
ஒட்டாமல் வரணும்.
ம்.
ம்.
அதில் எண்ணெய் தடவி வச்சாச்சா?
ஆ, அதில் ஒரு பாத்திரத்தில் முன்னாடியே எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுக்கணும்.
ம்.
அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
ஏலக்காய் தூள், சுக்கு மிளகு தூளுங்க.
ஏலக்காய்
கொஞ்சம் சோடா,
ஒரு சிட்டிக்கு சோடாப்புங்க. இறக்க போகும்போது சோடா போட்டால் சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி வானலில் ஒட்டாமல் வரணுங்க. இதுதான் சரியான பதம். இப்போ இறக்கிடலாங்க.
பாருங்க, இப்படி ஒட்டாமல் பாருங்க, இந்த மாதிரி.
கத்தி ஒன்று எடுத்துட்டுட்டா?
இங்கேயே இருந்துச்சு இல்லையா?
இந்த மாதிரி பாருங்க, சூடு ஆறுறதுக்குள்ளே இந்த மாதிரி எடுத்து கொட்டினோடனே நல்லா சமமாக தட்டி விட்டுக்கணும்.
ம்.
சூடாக்கும் போது இப்படி கட் பண்ணிக்கணும். இப்போ 1 மணி நேரம் ஆகணுங்க இது செட் ஆகிறதுக்கு. 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
1 மணி நேரம் ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். பாருங்கங்க, சூப்பராக வந்துடுச்சுங்க மிட்டாய். நல்லா ஆற வச்சு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டா பசங்களுக்கு ஒரு மாதத்துக்கு கொடுக்கலாங்க இந்த மிட்டாய். சூப்பராக இருக்கும்.
ம்.
மிட்டாய் சூப்பர் மிட்டாய். இது செய்யும் போது பார்த்துக்கிட்டா தான் அப்புறம்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்குள்ள காலி ஆகி போயிடும். ஓகே, இந்த சிவா
அப்பாட்ட கொடு. அப்பாட்ட.
இந்தா மிட்டாய்.
ம்.
அப்படியே சாப்பிட்டா செம்மையா சூப்பரா இருக்குதுங்க.
ம். கொடுங்க, சாப்பிட்டு பார்ப்போம். ம். சூப்பராக இருக்கு. இதுக்கு பேர் என்ன?
கடலை தேங்காய் மிட்டாய், என் பாட்டி மிட்டாய்.
ம். நல்லா இருக்கு.
எல்லாரும் வாங்க மிட்டாய் சாப்பிட்லாம். சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.